வணக்கம். நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட ஒரு கட்டுரை இன்னைக்கு நம்ம கையில இருக்கு.
ஆமா.
இதோட தலைப்பு ஈவே ராமசாமியும் புது ஒழுக்கத்தின் முரண்பாடும். இதுல ஒரு சுவாரஸ்யமான புதிர் இருக்கு. ஒரு வரலாற்று ஆளுமையை விமர்சிக்க அவரோட எதிரிகளோட வார்த்தைகளையோ இல்ல வேற சில வரலாற்று ஆசிரியர்களோட பார்வையோ பயன்படுத்தல.
ஆமா, அதுதான் இதுல ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆனா அவரோட இயக்கத்தின் வாரிசு, அவருக்கு மிக நெருக்கமானவர்னு சொல்லப்படுற கி வீரமணியோட வார்த்தைகளையே ஆதாரமா வச்சு இந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கு.
கரெக்ட்.
ஒருத்தரோட தீவிர ஆதரவாளரே அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளுக்கு எப்படி மூல காரணமா முடியும்? இந்த விசித்திரமான அணுகுமுறையை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இதுதான் இந்த கட்டுரையின் மையப்புள்ளியே. ஈவே ராமசாமியோட பொது வாழ்க்கையில இருந்ததா சொல்லப்படுற இரண்டு பெரிய முரண்பாடுகளை இது அலசுது.
இரண்டு முரண்பாடுகளா?
ஆமா. ஒன்னு, ஒழுக்கம் பத்தி அவர் பேசினதுக்கும் செஞ்சதுக்கும் உள்ள வித்தியாசம். இன்னொன்னு நேர்மை பத்தி அவர் சொன்னதுக்கும் நடந்துகிட்ட முறைக்கும் உள்ள வேறுபாடு.
ஓகே.
நீங்க சொன்ன மாதிரி இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் ஆதாரம் வெளியிருந்து வரல. கி வீரமணி வெவ்வேறு காலகட்டங்கள்ல பேசினதையும் எழுதுனதையும் தொகுத்து அதை வச்சே இந்த கட்டுரை தன்னோட வாதத்தை கட்டமைக்குது.
சரி.
நம்ம நோக்கம் இந்த கட்டுரை என்ன சொல்ல வருது, அதோட வாதங்கள் என்ன, அது எப்படி முன்வைக்கப்படுதுங்கிறத உங்களுக்கு அப்படியே கொண்டு வந்து சேர்க்கிறது தான்.
சரி, அப்போ முதல் முரண்பாட்டிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஒழுக்கம் பத்தின ஈவே ராமசாமியோட வரையறையிலிருந்து இந்த கட்டுரை தொடங்குது இல்லையா?
ஆமா. 1929ல குடியரசு பத்திரிகையில அவர் எழுதின ஒரு விஷயத்தை இந்த கட்டுரை மேற்கோள் காட்டுது.
என்ன சொல்லியிருக்கார்?
ஒழுக்கம் என்பது சொல்லுகின்றபடி நடப்பதும் நடந்தபடி சொல்லுவதுமே ஒழிய தனிப்பட்ட குணங்கள் அல்ல அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஓ.
அதாவது நீ என்ன சொல்றியோ அதை செய்யணும், என்ன செஞ்சியோ அதை சொல்லணும். இதுதான் ஒழுக்கம். மத்தபடி தனிப்பட்ட குணங்கள் எல்லாம் இல்லைன்னு சொல்றார்.
கேட்க ரொம்ப நேரடியான தெளிவான வரையறையா இருக்கு. ஆனா கட்டுரையோட ஆசிரியர் இதை ஏத்துக்கல இல்லையா? அவர் என்ன சொல்றார்?
பெல்குலும் ஏத்துக்கல. கட்டுரையாளர் இதை நேரடியா மறுத்து ஈவே ராமசாமியோட வாழ்க்கையே சொல்வதை செய்ய மாட்டேன், செய்வதை சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சுன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறார்.
சும்மா வார்த்தையா சொல்லலையா?
இல்ல, வெறும் வார்த்தையா சொல்லாம இதை நிரூபிக்க ரெண்டு வலுவான உதாரணங்களை கட்டுரை முன்வைக்குது. அதுல முதல் உதாரணம் தான் வட்டிக்கு பணம் கொடுக்கிற தொழில், அதாவது லேவாதேவி சம்பந்தப்பட்டது.
ஓகே, லேவாதேவி. இத பத்தி ஈவே ராமசாமியோட பொதுவான கருத்து என்னவா இருந்துச்சு?
அவரோட கருத்து மிக கடுமையானதா இருந்துச்சு. 1933ல அவர் இந்த தொழில ஒரு கொடுமையான தொழில் அப்படின்னு சட்டப்படி கொடுமைப்படுத்தி கொள்ளையடிப்பது அப்படின்னு கடுமையா சாடியிருக்கார்.
சட்டப்படியான கொள்ளையா?
ஆமா. குறிப்பா நாட்டுக்கோட்டை செட்டியார் சமூகத்தினரை உதாரணம் காட்டி அவங்க இந்த தொழில் மூலமா கோடிக்கணக்குல சொத்து சேர்த்ததை விமர்சிச்சிருக்காரு. அந்த காலத்துல தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவுல வங்கி மற்றும் வர்த்தகத்துல செட்டியார் சமூகம் ரொம்ப பிரமுகமா இருந்துச்சு.
அவங்கள சுட்டி காட்டி இவங்களுக்கு இந்த பணம் ஏது அப்படின்னு கேள்வி எழுப்பி வட்டிக்கு விடுற முறையையே அவரு கடுமையா எதிர்த்ததா கட்டுரை சொல்லுது.
அப்போ வட்டி வாங்குறது சட்டப்படியான கொள்ளைங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியா இருந்திருக்கார். இங்கதான் கட்டுரை அந்த ட்விஸ்ட கொண்டு வருதா?
ஆமா.
அவரே அந்த தொழிலை செஞ்சார்னு சொல்லுதா?
அதேதான். இங்கதான் கி. வீரமணியோட சாட்சியம் உள்ள வருது. 2020ஆம் வருஷம் விடுதலை பத்திரிகையில வெளியான வீரமணியோட உரைய கட்டுரை ஆதாரமா காட்டுது.
ஓ, விடுதலை பத்திரிகையா?
ஆமா. ஆமா, இயக்கத்தோட சொத்துக்களை பெருக்கிறதுக்காக ஈவே ராமசாமி தன்னோட சொந்த பணத்தையும் இயக்கத்தோட பணத்தையும் மில்கள்ல முதலீடு செஞ்சதா வீரமணி சொல்றார்.
மில்லுகள்லையா? ஏன்?
வங்கிகளை விட மில்கள்ல வட்டி அதிகமா கிடைக்குங்கிறதால கோயம்புத்தூர் மில் முதலாளிகள் கிட்ட பணம் கொடுத்து வட்டியை ரொம்ப கராரா வசூல் பண்ணுவார்னு வீரமணி சொன்னதா இந்த கட்டுரை குறிப்பிடுது.
ஒரு நிமிஷம், இது ஆச்சரியமா இருக்கே. வீரமணி இதை எப்படி சொல்றார்? ஒரு புகழாரமாவா இல்ல ஒரு சாதாரண தகவலாவா? அதாவது இயக்கத்தை வளர்க்க அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டார்னு பெருமையா சொல்றாரா, இல்லைன்னா எப்படி?
இது ஒரு நல்ல கேள்வி. இந்த கட்டுரை அந்த உரையின் நோக்கத்தை முழுசா விளக்கல. ஆனா வீரமணி சொன்னதா குறிப்பிடப்படுற விஷயங்கள் ஒருவேளை ஈவே ராமசாமியோட நிதி நிர்வாக திறமைய அல்லது இயக்கத்துக்கான அர்ப்பணிப்ப பாராட்டுற துணியில இருந்திருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனா கட்டுரையாளர் அந்த பாராட்டை எடுத்து அதை ஈவே ராமசாமியோட பொதுவான கொள்கைக்கு எதிரா ஒரு முரண்பாடா காட்டுறார். இந்த வாதத்தை இன்னும் வலுப்படுத்த கட்டுரை ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தையே விவரிக்குது.
ஆமா, அந்த 1,00,000 ரூபாய் சம்பவம், அதை கொஞ்சம் விரிவா சொல்லுங்க. அது இந்த வாதத்துக்கு இன்னும் ஆழம் சேர்க்கும்.
கண்டிப்பா. அந்த சம்பவத்தை ஒரு கதை மாதிரி வீரமணி சொன்னதா கட்டுரை விவரிக்குது. ஈவே ராமசாமி ஒரு மில்லுல 1,00,000 ரூபாயை முதலீடு செஞ்சிருக்காரு.
1,00,000 ரூபாயா? அந்த காலத்துல அது ரொம்ப பெரிய தொகை.
ஆமா, ஒரு பெரிய சொத்து. திடீர்னு ஒரு நாள் அந்த மில் திவாலாகிடுச்சு, அதாவது லிக்விடேட் பண்ணிட்டாங்கன்னு செய்தி வருது. அதை கேட்டதும் ஈவே ராமசாமிக்கு உடம்பு சரியில்லாம போய் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு பயங்கரமான உளைச்சலுக்கு ஆளாகிட்டார்.
1,00,000 ரூபாய் இழப்புன்னா அந்த அதிர்ச்சி இருக்கதான் செய்யும். அப்போ அவரை பார்க்க வீரமணி போகும்போது என்ன ஆச்சு?
அங்கதான் விஷயமே இருக்கு. வீரமணியும் மத்தவங்களும் அவரை பார்க்க போயிருக்காங்க. பண இழப்பால அவர் ரொம்ப வருத்தத்துல இருந்ததை பார்த்து எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம எல்லாரும் அமைதியா இருந்திருக்காங்க. ஒரு சில நிமிஷங்கள் கழிச்சு ஈவே ராமசாமியே அவரோட மௌனத்தை கலைச்சு, அவன் எத்தனையோ முறை வட்டி கொடுத்திருக்கிறான், பல வருஷமா வட்டி வாங்கியிருக்கிறோம், லட்ச ரூபாய்க்கு மேலேயே பணம் வந்துருச்சு, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே தேத்திக்கிட்டதா வீரமணி சொன்னதா இந்த கட்டுரை சொல்லுது.
அடிங்கப்பா, என்ன சொல்றீங்க?
ஆமா.
அதாவது சட்டப்படியான கொள்ளேன்னு சொன்ன அதே வட்டி தொழில் மூலியமா வாங்கின அசலை விட அதிகமா வட்டி வந்துருச்சு, அதனால நஷ்டம் இல்லைன்னு அவரே தன்னை சமாதானப்படுத்திக்கிட்டாருன்னு கட்டுரை வாதிடுதா?
சரியா சொன்னீங்க. இதுதான் கட்டுரையின் முதல் மற்றும் முக்கியமான வாதம். பொது மேடையில வட்டி வாங்குறத கொள்ளைன்னு சொன்னவர் தனிப்பட்ட முறையில வட்டி மூலமா லட்சக்கணக்குல சம்பாதிச்சு நஷ்டம் வந்தப்போ கூட நம்ம ஏற்கனவே கொள்ளையடிச்சது அதிகம்னு மனசு தேத்திக்கிட்டாருன்னு கட்டுரை கடுமையா விமர்சிக்குது.
இதோட நிறுத்தாம சாதி ஒழிப்ப பத்தி பேசினவர் பெரும்பாலும் தன் சாதியை சேர்ந்த மில் முதலாளிகளுக்கு தான் பணம் கொடுத்தார்னு ஒரு கூடுதல் விமர்சனத்தையும் கட்டுரை முன்வைக்குது.
ஓ.
இது கொள்கைக்கும் செயலுக்கும் இடையான முரண்பாட்டை இன்னும் ஆழமா காட்டுறதா கட்டுரையாளர் கருதுறார்.
அப்போ இந்த கட்டுரை நிதி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த முரண்பாட்டை ரொம்ப ஆணித்தரமா சொல்லுது. ஆனா இது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, அவரோட நேர்மைங்கிற அடிப்படை குணம் பற்றியும் இதே மாதிரி ஒரு முரண்பாடு இருந்ததா கட்டுரை சொல்லுது இல்லையா?
ஆமா, நிதி சார்ந்த முரண்பாட்டுல இருந்து தனிப்பட்ட நேர்மை சார்ந்த முரண்பாட்டுக்கு கட்டுரை நகருது.
இங்கேயும் அதே அணுகுமுறைதானா?
ஆமா, இங்கேயும் அதே உத்தியப்பன் கையாளுது. முதல்ல நேர்மைய பத்தி அவர் சொன்ன ஒரு உயர்வான கருத்தை எடுத்து வைக்குது. 1964ல பச்சையப்பன் கல்லூரியில மாணவர்கள் மத்தியில அவர் பேசின ஒரு உரைய மேற்கோள் காட்டுது.
மாணவர்கள்ட்ட என்ன பேசினார்?
அவர் சொல்றார், ஒழுக்கம், நாணயம், உண்மை என்ற உயர்ந்த குணங்கள் எல்லாம் பொது சொத்து. ஒரு மனிதன் இந்த காரியங்களில் குற்றவாளியாக இருந்தானானால் கண்டிப்பாக இன்னொரு மனிதனுக்கு கேடு விளைந்திருக்கும் அப்படின்னு.
ஓ.
அதாவது ஒருத்தன் ஒழுக்கமா இல்லைன்னா அது அவனோட தனிப்பட்ட விஷயம் கிடையாது, அதனால நிச்சயம் இன்னொருத்தன் பாதிக்கப்படுவான். அது ஒரு சமூக குற்றம்ங்கிற அர்த்தத்துல அவர் பேசினதா கட்டுரை குறிப்பிடுது.
கேட்கவே ரொம்ப உயர்வான தத்துவமா இருக்கு. வழக்கம் போல கட்டுரை இங்கேயும் அவரோட தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை இதுக்கு நேர் எதிரா நிறுத்துதா?
ஆமா.
மறுபடியும் கி. வீரமணி தான் இங்கேயும் ஆதாரமா?
அதேதான், உங்க கணிப்பு சரி. 2019ல விடுதலை பத்திரிகையில வெளியான வீரமணியோட கூற்று ஆதாரம் காட்டி ஈவே ராமசாமி காங்கிரஸ் கட்சியை விட்டு வெளியே வந்தப்போ கட்சி பணத்தை திருடிக்கிட்டு வந்துட்டதா ஒரு குற்றச்சாட்டு இருந்திருக்கு.
அப்படியா?
ஆமா, பல வருஷங்கள் கழிச்சு, கிட்டத்தட்ட 50 வருஷங்கள் கழிச்சு யாரோ அத பத்தி அவர்கிட்டயே பேற்றிருக்காங்க.
ஓ, அப்போ அவர் என்ன பதில் சொன்னார்? இல்ல நான் அப்படி செய்யல அப்படின்னு மறுத்தாரா, இல்ல அந்த பழியை ஏத்துனித்தாரா?
அவர் மறுக்கல. அதுதான் இங்க அதிர்ச்சியான விஷயம்.
மறுக்கலையா?
ஆமா, வீரமணி சொன்னதா கட்டுரை குறிப்பிடுற பதில் இதுதான். ஈவே ராமசாமி சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் நான் தான் திருடுவேன் என்று தெரியும் அல்லவா, நீ ஏண்டா பெட்டியை திறந்து வச்சிட்டு வா சென்றாய் அப்படின்னு கேட்டாராம்.
என்னது?
அது மட்டும் இல்ல, நீ ஏன் அவ்வளவு அலட்சியமாக இருந்தாய், நீ அலட்சியமாக இருந்தாய், நான் எடுத்துக்கொண்டு போனேன், அலட்சியமாக இருந்தால் யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டுதான் போவார்கள் அப்படின்னு சொன்னாராம்.
நம்பவே முடியலையே.
இதை கேட்டதுதான் கேள்வி கேட்டவங்க வாயடிச்சு போனாங்கன்னு வீரமணி பெருமையா சொன்னதா இந்த கட்டுரை விவரிக்குது.
ஒரு நிமிஷம், இதை சரியா புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். அதாவது திருடுனதுக்கு அவரோட விளக்கம், நீ கவனக்குறைவா இருந்தா நான் திருடத்தான் செய்வேன், தப்பு உன்னோடது அப்படிங்கிற மாதிரி இருக்கா?
ஆமா, அப்படிதான் இருக்கு.
இது நம்பவே முடியாத ஒரு பதிலா இருக்கே. கட்டுரையாளர் இதை எப்படி பார்க்கறாரு?
கட்டுரையாளர் இந்த பதிலை மிக மிக கடுமையான வார்த்தைகளால விமர்சிக்கிறார். இதை அருவருக்கத்தக்க ஈனத்தனமான சிறுமை அப்படின்னு சொல்றார்.
பொருளை இழந்தவனோட வலிய பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம பாதிக்கப்பட்டவன் மேலேயே பழிய போடுற ஒரு ஆணவமான பதிலா இத பாக்குறார்.
அது சரிதான்.
மாணவர்கள் கிட்ட ஒருத்தரோட ஒழுக்கக்கேடு இன்னொருத்தரை பாதிக்கும்னு பாடம் எடுத்தவரே, பெட்டி திறந்திருந்தா திருடுறதுல தப்பில்லைன்னு சொல்றது எவ்வளோ பெரிய முரண்பாடுன்னு கட்டுரை ஆணித்தரமா கேள்வி எழுப்புது.
ஆக நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த கட்டுரையின் இரண்டு முக்கிய வாதங்களையும் நம்ம இப்ப ஆழமா பார்த்துட்டோம். ஒன்னு, வட்டி வாங்குறது கொள்ளைன்னு சொல்லிட்டு தானே வட்டிக்கு விட்டு சம்பாதிச்சது.
ஆமா.
இன்னொன்னு, ஒழுக்கமின்மை அடுத்தவரை பாதிக்கும்னு சொல்லிட்டு திருடியதை அடுத்தவரோட கவனக்குறைவுன்னு நியாயப்படுத்தியது. இந்த ரெண்டு குற்றச்சாட்டுகளுக்கோ அவரோட எதிரிகளை இல்லாம ஆதரவாளரையே ஆதாரமா காட்டுறது தான் இந்த கட்டுரையின் தனித்துவமான உத்தி.
சரியா சொன்னீங்க. இறுதியா இந்த கட்டுரை ரெண்டு ஆச்சரியங்களோட முடியுது.
ரெண்டு ஆச்சரியங்களா?
ஆமா. முதல் ஆச்சரியம், இவ்வளவு பெரிய முரண்பாடுகளோட வாழ்ந்த ஒருத்தரால எப்படி எந்த உறுத்தலும் இல்லாம பொதுவெளியில ஒழுக்கம், நேர்மை பத்தி இவ்வளவு உயர்வா பேச முடிஞ்சது? இது கட்டுரையாசிரியருக்கு ஒரு பெரிய புதிரா இருக்கு.
இரண்டாவது ஆச்சரியம் என்ன?
இரண்டாவது ஆச்சரியம் தொண்டர்களை பற்றியது. இந்த கட்டுரையோட பார்வையில ஈவீர ராமசாமியோட இந்த முரண்பாடுகளை எல்லாம் தெரிஞ்ச பிறகும் அவரோட தொண்டர்கள் எப்படி எந்த கேள்வியும் கேட்காம, எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்காம இதையெல்லாம் ஏத்துக்கிட்டு அவரை பின்தொடர்றாங்க?
இது ஒரு முக்கியமான கேள்வி.
இந்த ரெண்டு கேள்விகளும் தான் கட்டுரையோட கடைசி பகுதியில தொக்கி நிக்குது. இது ஒரு தனிநபரை பற்றிய விமர்சனம் என்பதை தாண்டி ஒரு இயக்கமும் அதன் தொண்டர்களும் எப்படி சிந்திக்கிறாங்கங்கிற ஒரு பெரிய கேள்வியையும் எழுப்புது.
வழக்கம் போல இந்த அலசலோட இறுதியில உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட நாங்க விடைபெறுறோம். ஒரு வரலாற்று ஆளுமையை மதிப்பிடுறதுக்கு நம்ம பலதரப்பட்ட ஆதாரங்களை பார்ப்போம். ஆனா இந்த கட்டுரை ஒரு வித்தியாசமான பாதையை தேர்ந்தெடுத்திருக்கு. ஒரு தலைவரோட புகழ பாட வேண்டியவரோட வார்த்தைகளையே அவருக்கு எதிரான விமர்சனங்களுக்கு ஆதாரமா மாத்துது.
ஆமா.
ஒருவரை பின்பற்றுபவர்களின் சாட்சியங்களே அவருக்கு எதிராக பயன்படுத்தப்படும் போது அந்த ஆளுமையை பற்றிய நம்மோட புரிதல் எப்படி மாறுது? இது வெறும் ஈவே ராமசாமியை பற்றிய கேள்வி மட்டும் இல்ல. எந்த ஒரு தலைவரையும் எந்த ஒரு இயக்கத்தையும் நாம எப்படி புரிஞ்சுக்கணும், அவங்களோட மரபை எப்படி மதிப்பிடணுங்கிற ஒரு அடிப்படை.